அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அயின சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் உங்களுடைய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றங்கள் வரலாம். பேச்சில் நடிப்பு ஆற்றல் உண்டாகலாம். எடுத்த காரியங்கள் அனைத்துமே நன்மைக்காகவே இருக்கும். வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு உள்ளவர்கள் அதிக அளவில் லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். புதிய வேலை தொடர்பான விஷயங்கள் நன்மையில் முடியும். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை தேவை. பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிலவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியத்தில் சாதகமான பலன்களை நீங்கள் பெருகுவீங்க. மாணவர்கள் ஆசிரியர்களுடன் நல்ல மதிப்பை பெறக்கூடியதாக இருக்கு. உடன் இருப்பவர்கள் அவ்வப்போது பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் நிம்மதியும் உங்களுக்கு இணைத்திருக்க நீங்கள் ஸ்ரீ யோக நரசிம்மரை வழிபட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த வாரம் புதிய முயற்சிகள், பண வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு புது புது பதவிகள், அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்படலாம். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. உங்கள் தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரிகளுக்கு கடன்கள் வாங்க உடனடியாக கிடைக்கும். அவர்கள் உங்கள் வாய்க்கால் வடிகால் சண்டைகளில் கவர்ந்து லாபத்தை பெருக்கக்கூடியதாக இருக்கு. பெண்களின் அழகும் பொலிவும் அறிவுத்திறனை கூடக்கூடியதாக இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. பண விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடியதாக இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் இரவு விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி பொங்கும் பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளுடன் மற்றும் அரசாங்கத்துடன் எதிர்பார்த்த அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்தும் தாமதமின்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லும். சுப செலவுகள், சுப செய்திகள் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதல்களும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஆதாயம் அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு அரசு உதவியுடன் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். எப்பொழுதும் உங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். எதிர்பாராத விதத்தில் நினைத்த இடத்திற்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கத்தில் அனுகூலங்கள் உண்டு. வியாபாரிகள் கவர்ச்சியான பொருட்களை பரிசாக அறிவித்து தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க. மாணவர்கள் அன்றைக்கும் அன்றைய பாடங்கள் அனைத்தையுமே அக்கறையுடன் படித்தால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 11, 12ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. புதிய வீடு கட்டுவதற்கு செலவு செய்வீங்க. அரசாங்கத்தால் சில தொல்லைகள் உங்களுக்கு உண்டாகலாம். பண வரவு அதிகம் வந்தாலும் அதற்கேற்ற செலவு உண்டாகும். சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான பலன்களை கொடுக்கும். வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்காரு. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு மனக்குழப்பம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்கள். விபத்துக்கள் நேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. தொழிலில் எதிர்பார்த்த திருமண விஷயங்கள் கைகூடி வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சுக்கிரன் 12 1ஆம் இடத்துல இருக்காரு. பிடிவாதமாக உங்களுடைய காரியங்களை செய்து எதிர்பாராத வெற்றியை நீங்க பெருகுவீங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலில் எதிர்பாராத இடையூறுகள் உண்டாகும். ஆன்லைன் வியாபாரிகள் பயன் தராது. அது மட்டும் இல்லாமல் சிலர் விற்பனையில் மந்தப்போக்கு காணப்படலாம். ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி நீங்கள் கவலைப்படுவீங்க.
ஆர்டர்கள் பெறுவதற்காக ஊர் ஊராக அலைவீங்க. கேது 12ஆம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனாலும் உறவினர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைய உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த வாரம் உங்களுடைய பேச்சில் முடிவுகளில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் வரலாம். பேச்சில் துடிப்பும் ஆற்றலும் உண்டாகும். எடுத்த காரியம் அனைத்துமே நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு உள்ளவர்கள் அதிக அளவில் லாபத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். புதிய வேலை தொடர்பான விஷயங்கள் நன்மைகள் முடியும். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நன்மை தரும். வாழ்க்கை துணையின் உடல்நலனில் அக்கறை தேவை. பெண்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் நிலவும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடன் நன்மதிப்பை பெறக்கூடியதாக இருக்கு. உடன் இருப்பவர்கள் அவ்வப்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு தன் நின்ற ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான போகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையான விருச்சிக ராசியான குடும்பஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையான மகர ராசியான சுகஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதால நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பணிகளை நீங்க செய்து முடிப்பீங்க. மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். பலதரப்பட்ட மக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால சாமர்த்தியமாக உங்களுடைய பேச்சுக்களின் மூலம் இழுபறியான தன வரவுகளை நீங்க பெருகுவீங்க. குடும்பத்தில் புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் இருக்கு. ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால உங்களுடைய வாழ்க்கையில ஒத்துழைப்பான சூழல் உண்டாகலாம். சுபகாரிய தொடர்பான எண்ணங்கள் உங்களுக்கு கைகூடும். பழைய சிந்தனைகளால் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்கக்கூடிய எண்ணங்கள் கைகூடி வரலாம். குரு அஷ்டமஸ்தானத்தில் நிற்பதால எதிர்பாராத சில தின வரவுகள் ஏற்படலாம். வழக்கு தொடர்பான விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதளவில் உங்களுக்கு குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.